ி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு வரி நடத்தியிருக்கும் தமிழ்நாடு துணை தலைமை காஜி காஜி அக்பர் அலிசாது அவர்களே இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பு ஆற்றிய கழகத்துடைய முன்னாள் தலைவர் அண்ணன் அவர்களே நாகூர் தலைமை ஆதினம் பரம்பரை கலிபாஸ்டி மரியாதைக்குரிய டாக்டர் கலிபா மஸ்தான் சாஹிப் காதிரி அவர்களே ஜனால் ஆட்காடு இளவரசர் மரியாதைக்குரிய முகமது அலி அவர்களே அண்ணா சாஹிப் தர்கா டிரஸ்டி மரியாதைக்குரிய ஹன்காஜ் சையத் அவர்களே எழும்பூர் மூர்த்தி பாபா தர்கா டிரஸ்டி மரியாதைக்குரிய முனவர் சரீப் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துறை வழங்கிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு அன்புராஜ் அவர்களே அன்பு அவர்களே எஸ் சிபிஐ கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நெல்லை முபாராக் அவர்களே தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்கு திரு ஷேக் தாவூத் அவர்களே பூஜை பாரத கட்சியினுடைய தலைவர் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் பூவை எம் ஜெகன்மூர்த்தி அவர்களே மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு எஸ் எஸ் ஹரவிந்த சீதி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே நின்றி ஆற்றிருக்கின்ற கழக சிறுபான்மை நல்ல பிரிவு செயலாளரும் அமைச்சருமான மரிய அப்துல் ரஹீம் அவர்களே நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் கழக செய்தி தொடர்பாளரும் கழக சிறுபான்மை நல பிரிவு துணை செயலாளருமான மரியர்லால் இவர்களை என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த மதிப்பு மிகு விழாவிற்கு வருகின்றிருக்கும் இஸ்லாமிய பெருமக்களே சமூக பெரியவர்களே அன்புக்குரிய தலைமார்களே கழகத்துடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகளே தலைமை கழக நிர்வாகிகளே மாவட்ட கழக செயலாளர்களே மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்களே மாண்பு நாடாளுமன்றங்களே முன்னாள் அமைச்சர் பெருமக்களே முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகள் அளிக்கின்ற நிர்வாகிகளை கழக உடன்படுத்தக்களை இவர்கள நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரிகளே சகோதரிகளை ஓடுகின்ற அனைவருக்கும் என்னுடைய மதக்கின் வணக்கத்தை உரித்தாக்கி நபிகள் நாயம் அவர்களே ஊற்றுவதற்குரிய வழிகாட்டுதலில் வாழ்வர்களுக்கு இந்த ரமலான் மாதம் வசந்த காலம் நோன்பை எதிர்நோக்கி காத்திருக்க விரை தொண்டர்கள் தங்களை சுத்தகரித்துக் கொள்ளவும் தங்கள் வாழ்க்கையை புறம்போட்டு புனிதப்படுத்திக் கொள்ளவும் இருவனுக்கு இன்னும் நெருக்கமாக நகர்ந்து செல்லவும் நிகழற்ற வாய்ப்பை வளமும் நோன்பின் மாதம் இந்த ரமலான் மாதம் நாள் முழுவதும் உண்ணாமல் நோன்பிலிருந்து இந்த மனித வாழ்வு எத்தகைய இயல்பை தனக்குத்தே கொண்டது என்பதை எண்ணி பார்க்கவும் இறைவனோடு இணைந்து இருப்பதும் இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதும் தான் மனித வாழ்க்கை மதிக்கத்தக்க வாழ்வாக மாறும் என்பதை அறிந்து கொள்ளவும் மார்க்கம் வழங்கி இருக்கும் அற்புதமான காலம் இந்த ரமலான் நோன்பு காலம் உங்கள் நோன்பை போற்றுகிறோம் உங்கள் நாண தேர்தல்களை மதிக்கின்றோம் உங்கள் ஜகாத் கொடைகளையும் இறை அச்சத்தோடு வாழ நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தையும் பாராட்டி மகிழ்கிறோம் என்னை வாழையும் நம் ஒன்றுபட்டு சகோதர பாசத்துடன் வாழ்ந்து அன்பையும் சமாதானத்தையும் பெருக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்பதை உங்களுக்கும் உலகத்திற்கும் உறுதிப்பட தெரிவிக்கத்தான் இதனிடையே பிரச்சனை தலைவி அம்மாவர்கள் பல ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி வந்தார்கள் தன்னுடைய வாழ்க்கையின் இளமை காலம் முதல் நிறைவு நாள் வரை இஸ்லாமிய நண்பர்கள் பலரை பெற்றிருந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய நண்பர் மீதுதான் கொண்ட பாசத்தை புறச்சாற்று விதமாக அப்துல் ரஹ்மான் என்ற பாடலை தான் நடித்துள்ள படத்திலேயே பாடி காட்டியவர் பெண்முனை புரட்சி தலைவர் நும்ஜிஆர் அவர்கள் அந்த மகத்தான மனிதரால் ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு வந்தவன் நான் அமைதியின் மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாக சித்தரித்து இஸ்லாமிய சகோதரின் நன்மதிப்பை குலைக்கும் வகையில் திரைப்படங்கள் சிலவற்றில் காட்சிகள் அமைந்த போதெல்லாம் உறுதிபெற மீண்டும் கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் இதே என் புரட்சி தலைவி அம்மார்கள் அந்த ஒப்பற்ற இருவரும் தலைவர்கள் அரசியலில் உருவாக்கப்பட்டவன் நான் என் இதய சம்மாவனத்தில் எங்கள் வீட்டிற்கும் அந்த இருவரும் தலைவன் வழியில் அரசியல் பயணம் செய்யும் நான் அவர்களை போல உங்களுக்கு உற்ற நண்பனாக சகோதரனாக பாதுகாவலனாக செயல்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன் பதவிக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ அரசியலுக்கு வந்தன அல்ல நான் மக்கள் தொந்தை மெகேசன் தொன்று என்று வேற அண்ணாவின் கொள்கையால் கடைபிடிக்கப்பட்டு மக்களுக்கு தொண்டாற்ற அரசியலுக்கு வந்த தொண்டன் நான் எந்த வித தனிப்பட்ட கருத்தும் நிலைப்பாடும் கிடையாது வேறுபாடு அப்பாற்பட்ட தமிழனாக இந்தியனாக இயல்பாகவே வாழ்ந்துள்ள நான் எல்லோருக்கும் சமநீதியும் சம பாதுகாப்பும் சம உரிமையும் கிடைக்க வேண்டும் என்று உலமாற நினைப்பவன் நான் எண்ணிக்கையில் குறைவாக உள்ள சிறுபான்மையினரை பாதுகாத்து அரவணைத்து அன்பு செய்வதை நான் தலையாய கடுமையாக கொண்டு பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் நான் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன் நவீன நாயகத்தின் வாழ்க்கையில் இருந்து மனித இனம் மனித இனம் கற்றுக்கொள்ள ஏராளமான நற்குலங்கள் உள்ளன அதிலும் பொது உள்ளவர்கள் அவர்கள் வாழ்க்கை நிகழ்வில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய பண்பு நலங்கள் பல இருக்கின்றன நபிகள் நாயகத்தின் போற்றுக்குரிய பண்புகளை சில நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு எளிதாக விளக்க நினைக்கின்றேன் எடுத்துக்காட்டாக நபிகள் நாயகம் போதித்த புதிய மார்க்கத்திற்கு அப்போது எதிர்ப்புகள் முனை தாக்குதலாக இருந்தன அது போர்க்களம் நபிகள் நாயகத்துடன் திரு அபுபக்கர் அவர்களுக்கு உடனிருந்தார்கள் ஏழு பேர் கொண்ட பகைகள் அவர்களை தேடி அழிக்க ஆயுதளுடன் வந்தன நபிகளாரும் அபுபக்கரும் அப்போது ஒரு குகையில் இறந்தன பெரும்படையின் காலடி சத்தம் குகைக்கு அருகிலே கேட்டதும் அபுபக்க நாக நபிகள் நாயத்தை பார்த்து நபிகளாரே பெரும்படை வருகிறது நாம் இரண்டு பேரே தானே இருக்கிறோம் என்றார் உடனே நபிகள் நாயம் நாம் இரண்டு பேர் அல்ல மூவர் இருக்கிறோம் என்றார் அபுபக்கர் ஆச்சரியப்பட்டவராக குறைகள் யாராவது மூன்றாவது நபர் இருக்கிறார் என்று தேட ஆரம்பித்தார் அதை கண்ட நதிகள் ஆகியவர்கள் ஆண்டவன் நம்மோடு இருக்கின்றான் அவனையும் சேர்த்து நாம் மூவர் என்றார்கள் ஆண்டவனை துணையாக கொண்டவர்களை யாராலும் அழிக்க முடியும் யாராலும் அழிக்க முடியுமா குகையின் வாயில் முழுவதும் சிலந்தையின் நூல் மலைபோல் மின்னப்பட்டிருந்தது அழிக்க தேடி வந்த பெரும் படை தாண்டி யாரும் செல்ல முடியாது என்று அறமும் நேர்மையும் கொண்டு செயல்படுவர்களுக்கு ஆண்டவன் துணை நிற்கின்றான் என்பதற்கு அண்ணன் நபிகள் வாழ்வில் நடந்த இந்த சமம் பெரும் உதாரணம் அல்லவா உள்ளத்தில் தூய்மையும் செயலில் நேர்மையும் உடையவர்கள் ஆண்டவனே கூட்டணி அமைத்து வெற்றியை தேடி தருவான் என்ற மகத்தான உண்மையை இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டுகிறது பொது இருப்பவர்களுக்கு இதைவிட ஒரு முன்மாதிரியை நடத்தி இருக்க முடியுமா பகவையும் கடவுளின் துணையால் பொறுமையால் வெல்லுங்கள் என்பது அன்னாரின் வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரும் பாடமாகிறது அல்லவா அதேபோல் அரபு தேசமொன்றில் மன்னர் ஒரு வாழ்வின் இறுதி கட்டத்தை எட்டி மரணப்படுக்கையில் இருந்தார் தனது சாம்ராஜ்யத்தை தனக்கு பின் எந்த மகனும் ஒப்படைக்குது என்று யோசித்தபடி இருந்த அவர் தனது மூன்று இளவரசர்களும் அழைத்து உங்களிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தால் என்ன செய்வது என்று கேட்டார் முதலாவது இளவரசர் அரசரே என்னிடம் ஆட்சி அதிகாரம் வந்தால் எல்லா இடங்களிலும் தொழுகை கூடங்கள் கட்டுவேன் மக்கள் அனைவருக்கும் உரிய நேரத்தில் தொழுவதை உறுதி செய்வேன் அதை கண்காணிக்க காவலில் நீப்பேன் தொழுவதற்கு வராதவர்களை தண்டிப்பேன் என்றார் இரண்டாவது இளவரசர் அரசை நான் முடிசூட்டிக் கொண்டால் வீட்டுக்கு வீடு பக்தி கூடங்களை அமைப்பேன் காலையிலும் இரவிலையும் கடவுள் திருநாமத்தை ஓதுகின்ற மந்திரங்களையும் வேடல்களையும் நன்கு முனக்கோடம் செய்வதற்கு பெரும் பரிசளிப்பேன் என்றாராம் மூன்றாவது இளவரசர் மன்னர் பெருமாவனே நான் ஆட்சி அதிகாரம் பெற்றால் ஏன் இந்த உலகை எப்படி படைத்திருப்பானோ அதை அப்படியே பாதுகாப்பேன் கட்டாயப்படுத்த மாட்டேன் ஒவ்வொரு தனி மனிதன் நானோ பெண்ணோ குழந்தையோ யாராவது இருந்தாலும் அவை நம்பிக்கைகளை மதிப்பேன் ஒவ்வொருவரின் உதயத்திலும் இவர்கள் ஏற்றி வைத்திருக்கும் தனித்துவமான நாண ஒளி அணையாமல் காப்பேன் இறைவன் படைத்ததை விட ஒரு சிறந்த உலகையும் மனிதன் மனிதனையும் இவ்வால் படைக்க முடியாது ஆகையால் இறைவன் உருவாக்கியிருக்கும் இருக்கும் பன்முகத்தன்மை மாறாமல் இருப்பதை தேனி காப்பேன் கடவுளின் படைப்பை விட மனிதனாகிய நான் எதை மேலானதாக செய்துவிட முடியும் எனவே இருப்பதை தொடர் செய்வேன் என்றாராம் இதை கேட்ட மன்னர் இறைவனே மனிதனை காட்டிலும் மேலான படைப்பாளி அவருடைய படைப்பின் தன்மையே அமைதிக்கு வலிவாகும் நாகர் தர்கா சந்தன திருவிழாவிற்கு இடையெல்லாம் சந்தன கட்டைகள் வழங்கினோம் உல மாதாந்திர ஓயிலும் மூவாயிரம் உயர்த்தி வழங்கினோம் மத்திய அரசு கட்சி புனித பயண நிதியை ரத்து செய்ததும் நாங்கள் அந்த நிதியை தொடர்ந்து அளித்து வந்தோம் கட்சி பயணத்திற்கு நிதியை பத்து கோடியாக உயர்த்தினோம் மற்ற கட்சி யாத்திரைகள் சென்னையில் தங்குவதற்கு புனித கட்சிகளும் கட்டினோம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் அம்மாவின் அரசு செய்தது என்பதை மகிழ்ச்சியிடம் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் எனது அரசியல் பயணம் ஒரு நதியின் பயணத்தை போன்றது சில ஊற்றாக தோன்றி ஓடையாக மாறி அருவியாக கொட்டி அமைதியாக மெல்ல நடந்து வயல்வோரும் விளைச்சலுக்கு பாயும் ஒரு நதியை போல நானும் நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று கோரிக்கொண்டிருக்கின்றேன் உழைத்துக் கொண்டே இருக்கின்றேன் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்மா ஆகிய இருவரும் தலைவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு துணை நின்றது போல் நாங்களும் உங்களுக்கு என்றும் துணை நிற்போம் புரட்சி தலைவர் சொன்னதை போல் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கலாம் ஆனால் நம்பிக்க இன்றுவரை யாரும் இல்லை என்று சொல்லி பந்தைகளும் அனைவருக்கும் வாழ்த்தி நோன்பு திருப்பணியின் மகிழ்ச்சியுடன் மேற்கொள்ள வேண்டி விளங்குகின்றேன் வணக்கம் நன்றி